நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காயை பற்றி தான். தேங்காய் விலை வந்து தொடர்ந்து ஏறுமுகத்தில் தான் இருக்குது. ஏறிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து சுத்தமாக உற்பத்தி குறைஞ்சி போயிடுச்சு. அதாவது இப்போ ஒரு ஆவரேஜாக ஒருத்தவங்களுக்கு 5000 காய் வர்ற இடத்துல வந்து ஒரு 2000 காய் தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்கள் அப்படியே கணக்கு பண்ணிக்கிங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே தேங்காய் குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ பெய்கிற மழையில் நல்லா பாலை சூப்பராக பிடிச்சிருக்கானா, இது வந்து இந்த பாலை பிடிச்சி எல்லாம் வந்து சரியான காய்ப்புக்கு வந்து உற்பத்தி அதிகமாகிறதுக்கு எப்படியும் இன்னொரு 4 மாதம் 5 மாதம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பங்குனி மாதம் சித்திரை மாதம் தான் உற்பத்தி அதிகமாகி விலை இறங்குனாலும் இறங்கும். அது வரைக்கும் விலை வந்து ரொம்பவும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஸ்டெடியாக தான் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட 56,000 ரூபா, 58, 56, 58,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு தேங்காய் வந்து வெளியிலையும் 25 ரூபா வரைக்கும் கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம். 25 ரூபா 26 ரூபா வரைக்கும்லாம் போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அரை கிலோ வர்ற தேங்காய்க்கு நான் சொல்கிறேன், அரை கிலோ வர்ற தேங்காய்க்கு தான் இந்த விலை கொடுக்க முடியும். எல்லா தேங்காயும் ஒரே விலை போயிட்டுருக்காது. இப்போ வந்து இந்த புயல் மழைன்னு சொன்னதுனால கொஞ்சம் சென்னை மார்க்கெட்டில் கொஞ்சம் விற்பனை கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் விலை இறக்கமாக, அதாவது 52 53 இந்த அளவுக்கு வந்திருக்கு டன்னு, இந்த அளவுக்கு வந்திருக்கு. மற்றபடி இந்த தேங்காய் இந்த இப்போ நம்ம வாங்குகிற தேங்காய் வந்து அப்போக்கப்போ உரிச்ச பச்சை தேங்காய் கேட்குறவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே உரிச்சோம்னா தான் பச்சை தேங்காய் கொடுக்கலாம். பச்சை தேங்காய், இந்த பச்சை தேங்காய்க்கு தான் நான் ரேட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். கசங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இன்னும் 2000 ரூபா 3000 ஒரு டன்னுக்கு கூட போயிட்டுருக்கு. இந்த தேங்காயோட சைஸை பொறுத்து தான் விலை நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். அரை கிலோ வர்ற தேங்காய்க்கு தான் இந்த ரேட்டு நான் சொல்லிகிட்ருக்கேன். தேங்காய் கிராம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி விலை கொஞ்சம் குறையும். மற்றபடி வந்து அரை கிலோ தேங்காய் வந்து ஒரு 20,000 காய் இன்னொரு ஒரு வாரத்தில் கிடைக்கும். இந்த தேங்காய் வந்து கண்டிப்பாக 550 கிராம் 600 கிராம் வர்ற தேங்காய் நான் சொல்கிறது. இந்த மாதிரி சைஸ் உள்ள தேங்காய் வந்து உங்களுக்கு ஒரு டன்னுக்கே வந்து 2000 காய்க்கு கம்மியாக வரும். ஒரு டன்னுக்கு வந்து ஒரு 1900 1800 காயிலே ஒரு டன் வந்துடும். சைஸ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட 2400 2300 2500 இந்த ரேஞ்சில் வரும். உங்களுக்கு சைஸை பொறுத்து தான் தேங்காயோட எண்ணிக்கை மாறுபடும். அந்த மாதிரி தரம் பிரித்து தான் வண்டியில் ஏற்றுறது. இருந்தாலும் தேங்காய் சைஸ் பெருசாக போக பெருசாக போக மார்க்கெட் நல்லாயிருக்கும். அதனால தான் சொல்கிறோம், தேங்காயோட சைஸை பொறுத்து தான் டன்னு மாறுபடும் எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது நம்ம எல்லா தேங்காயும் ஒரே மாதிரி எடுக்க முடியாது. தேங்காயோட சைஸை பொறுத்து தான் விலை மாறுபடும். அந்த மாதிரி பார்த்து வாங்கும்போது இப்போ ஒரு டன்னுக்கு வந்து 30 கிலோ அந்த குடுமிக்குன்னு சொல்லி கழிச்சிக்கிறது. அப்புறம் தேங்காய் வந்து இங்கே உரித்து கொடுக்குறது மட்டும்தான் எங்களோட வேலை. உரித்து கொடுத்துட்டோம்னா உரிக்கிறதுக்கு நாங்கள் காசு கொடுத்துருவோம். மட்டை எங்களோடது. மட்டை கிட்டத்தட்ட இப்போ ஒரு 70-80 காசு போயிட்டுருக்கு, நல்லா வெளியில் போயிட்டுருக்கு. மற்றபடி ஏற்றுக்கூலி, வண்டி வாடகை எல்லாமே வந்து வாங்குறவங்களோட தான். இதை பற்றின கேள்வி தான் நிறையா பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பண்ணிக்கலாம். இன்னொன்று, தேங்காய் வியாபாரம் பண்ணுறதை பற்றி நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. தேங்காய் வியாபாரம் பண்ணுறதெல்லாம் நம்ம இன்னொருத்தவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சொல்லியெல்லாம் உங்களுக்கு வந்து புரியறதோட கொஞ்சமாக நீங்கள் உங்கள் ஊர்லேயே உங்கள் பக்கத்து பக்கத்தில் தேங்காய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் வந்து குறைந்தபட்சம் ஒரு 500 காய் 1000 காய் வாங்குங்க. கொஞ்சமாக சொல்கிறேன். எதனா உங்களுக்கு நஷ்டத்துக்கு வேலையே கிடையாது. தேங்காயில் லாபம் வரும். அந்த லாபம் கொஞ்சமாக இருந்தாலும் என்னங்கிறத உங்களுக்கு அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் எந்த ஃபீல்டாக இருந்தாலுமே உங்களோட அனுபவத்தை மீறி எதுவுமே கிடையாது. அதை வாங்கி உரிச்சு வைங்க, கொஞ்சோண்டு கொப்பரை போட்டு பாருங்கள். எத்தனை தேங்காய் உரித்து எவ்வளோ வெயிட்டு, ஒரு 4-5 நாள் காஞ்சா போதும். ஒரு கிலோ 150 160 ரூபா போயிட்டுருக்கிட்ட ஒரு கிலோ. அது வந்து அதை பாருங்கள். இந்த அதில் வந்து கொட்டாங்கச்சியும் விலை போகும். கொப்பரை தேங்காய் நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து கொட்டாங்கச்சியும் விலை போகும். இந்த மழை காலத்தில் வேண்டாம், அடுத்தடுத்த மாதம் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்புறம் தேங்காய் நீங்கள் விவசாயிகள்ட்டேருந்து வாங்கும்போது அதில் லாப காய் கொடுப்பாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து 1000 காய்க்கு வந்து 80 காய் லாப காய் உண்டு. ஒவ்வொரு ஏரியாவிலையும் அது மாறுபடும். சில ஏரியாவில் கூடவும் வாங்குறாங்களாம், சில ஏரியாவில் குறைச்சலும் வாங்குறாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் தேங்காய் வியாபாரத்தில் வந்து நீங்கள் தேங்காய் எப்படி பண்ணால் எப்படி லாபம் கிடைக்கும் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு நம்மள்ட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் தேங்காய் பண்ண போகிறோம், எப்படி பண்ணலாம் என்னங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் இது பண்ண கொஞ்சம் அனுபவத்தை தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு தேங்காய் வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள், தேங்காய் வாங்கிக்கலாம். நல்லா தரமான காயாக நீங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து இப்போ தேங்காய் வந்து வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி உரிக்கும் போது அதில் எதுவுமே தண்ணிலேயோ எதுலேயும் தண்டக்கூடாது. அதை நம்ம பாதுகாப்பாக ஒன்று மழையிலையும் நனையக்கூடாது, வெயிலையும் இது பண்ணாமல் கொட்டாயில் அள்ளி முட்டை வச்சு அதுக்கப்புறம் தான் ஏற்றணும். ஏற்றும் போது முதல் ரகம், ரெண்டாவது ரகம், மூணாவது ரகம் மூணாக பிரிச்சிடுறது தான். அப்படி பிரித்து தான் ஏற்றுவோம். இதில் வந்து ஆவரேஜாக நம்ம வேப்பரேஜ் வெயிட்டு தான், வண்டியை வெயிட்டு போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி ஏற்றுறது தான். தேங்காய் வேணுங்கிறவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். சும்மா ஃபோன் பண்ணி பொழுதுபோக்குக்கெல்லாம் பண்ண வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் நாங்கள் கேள்வி கேட்குறவங்களுக்கு நாங்கள் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே, விவசாயிகளே. நன்றி, வணக்கம்.